ஒரு படம் வந்து 25 வருஷம் ஆயிடுச்சு, இருந்தும் எனக்கு ஒரு ஆல் டைம் ஃபேவரட் லிஸ்ட்டில் பக்கெட் லிஸ்ட்டில் எப்போதுமே இந்த படம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தரமான படம், எனக்கு ஃபீல் குட் பண்ணால் இதுதான்ப்பா அப்படின்னு எனக்கு சொல்கிற ஒரு படம் தான் நம்ம தமிழ் சினிமாவில். அந்த படத்தோட பேர் என்னன்னா rhythm. நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அந்த படம் வந்து இப்போயோட 25 வருஷம் ஆகுது. 2000ல் வந்த படம். லிட்டரலாக 25 இயர்ஸ் ஆனாலும் அந்த படத்தோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தரமான ஒர்க் தான் அந்த படத்தில் டைரக்ட் பண்ண டைரக்டர் வசந்த். அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அந்த படத்து இப்படி அந்த படம் வந்துது, அந்த படத்தில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், அதை எதை ரிவால்வ் ஆகி வருது அப்படி அதை பற்றி பேசுகிற லிட்ரலாக அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுற ஒரு வீடியோ தான். லிட்ரலி தமிழில் சொன்ன மாதிரி celebrating 25 years of Rhythm.
தனனதீம் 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 தனனதீம்.
நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காம எங்கள் Trial And Success சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்காக நிறைய எங்கள் சேனலில் பண்ணிகிட்டே இருக்கோம். வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எபிசோடாக என்ன பண்ண போனோம்னா, இது வந்து இப்படி இந்த படம் ஃபார்ம் ஆச்சு, வசந்த் வந்து ஏன் இந்த படம் எடுத்தாருன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த படத்தோட பேஸ் ஸ்டோரி எங்கன்னா, வசந்த் வந்து டேரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அதனால் வசந்த் வசந்த் சொல்கிறேன். வசந்த் டேரக்டர் யாருன்னா நிறைய ஃபேமஸான படம் பண்ணியிருக்காரு. லிட்ரலாக நம்ம தல அஜித்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு டேரக்டர்னு சொல்லலாம். அஜித் ஃபஸ்ட்டு படம் வேற ஒருத்தர் தான், ஆனால் இவர் படத்தில் ஆசைன்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தா ஆசை நாயகனாக நம்ம அஜித்தே மாறினார். அந்த மாதிரி அஜித்துக்கே ஒரு கொடுத்த ஒரு படம்னா, அது இல்லாமல் நம்ம தளபதி சூர்யா வச்சு நேருக்கு நேர்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய ஐகானிக் படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து வசந்த் வந்து டேரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கேபி சாட்டரா அஸ்டனர், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக வேலை செஞ்சார். அப்போ அவர் ஜேர்னலிஸ்ட் பீரியட்ல இருக்கும்போது ரெண்டு கப்புலோட பேர் வந்து ஒரு ஃப்ளைட் இன்சிடென்ட்ல வந்து இறந்துடுறாங்க. அவங்க ரெஸ்பெக்டிவ் பேர் இறந்துடுறாங்க. பை கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரே ஃப்ளைட் இன்சிடென்ட்டை பார்க்குறவங்க ரீமேரேஜ், அதை அதர் கப்புள் வந்து ரீமேரேஜ் பண்ணுறாங்க. அதை கான்செப்டாக வச்சு தான் இந்த rhythm படம் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக அதே ஸ்டோரி தான் கிட்டத்தட்ட. என்னன்னா அங்கே ஃப்ளைட்டுக்கு பதில் ட்ரெயினை மாற்றிருப்பாரு. கோயம்புத்தூரில் வந்து ஒரே ட்ரெயின் இன்சிடென்ட்ல ஆப்போசிட் ஆப்போசிட் அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேர்லேயும் ஒரு பேரில் வந்து அந்த லேடி இருந்துருவாங்க, ஒரு பேரில் ஜென் இருந்துருவாங்க. அவங்க வந்து ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு அன்னோன் லேண்டில் ஒரு நேச்சர் விட மீட் பண்ணி அப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இந்த மேஜர் கோர் பிளாட். ஒரு செம்மையான ஒரு கோர் பிளாட் தான். இதை இப்படி அவர் வந்து டிஃபைன் பண்ணியிருப்பார்னா அதுதான் அடுத்த செக்மெண்ட். அவரை இப்படி இந்த படத்தை டிஃபைன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து சாதாரணமாக சொல்லியிருக்கலாம், ஆனால் இவர் வந்து ஒரு ஸ்பெஷலாக எடுத்து இப்படின்னா ஒரு நேச்சராக ஆக்சுவலாக நல்லா பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே வராரு. அந்த காலத்தில் ஒரு 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ளே வராற ஒரு படம்னு சொல்லலாம். 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சர்னா ஒன்றுமே இல்லை, ஹீரோ வில்லன் எல்லாம் வரைக்கிற ஒரு படம்னா இந்த படத்தில் வில்லனே கிடையாது. இந்த படத்தில் வில்லன் பார்க்கும்போது நேச்சர் தான் வில்லா, நேச்சராக ஹீரோனே சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த நேச்சர் தான் வந்து இவங்க ரெண்டு பேர் அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ரெண்டு பேருமே வந்து இந்த நேச்சர் தான் பிரிக்கும் ஒரு ஆக்சிடென்ட் மூலயமா. அதே நேச்சர் தான் இவங்களை வந்து இணைக்கும். சம்மந்தமே இல்லாமல் ஒரு லேண்டு மும்பைன்னு ஒரு தமிழ் அதிகம் பேசுகிற ஒரு லேண்டு மும்பையில் நடக்கும். அவங்க ரெண்டு பேரும் மும்பையில் பார்த்து தமிழ் ஆளுங்க லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பையன் இருக்கும், இவருக்கு பசங்களாம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டைம்லேயே ஒரு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்குது, அவங்க பேர் இறந்ததுக்கப்புறம் அது அவ்வளோதான் வாழ்க்கைன்னு இல்லாமல் அடுத்த பேர் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயே ரொம்ப ப்ரொக்ரெசிவாக ஒரு யோசிச்சு ஒரு எடுத்த ஒரு படம் தான். அதை வந்து அவர் நேச்சரிக்கலாக ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக ஏன் இந்த படத்துக்கு வந்து rhythmனு ஒரு டைட்டில் வச்சிருப்பாருன்னா, rhythmனா ஒன்றும் இல்லை, நேச்சர் தான். நேச்சரில் வந்து rhythm வந்து ஒரே லைனில் இருக்காது, எப்பவுமே மாறி மாறி வேவாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம லைஃப்லுமே ஹாப்பினஸ், ஜாய், சாரோ, சேட்னஸ் எல்லாம் கலந்த இதுதான் நம்ம லைஃப். அதனால தான் ஒரு rhythmனு பேர் வச்சாரு. அதே மாதிரி படத்துலையுமே இந்த 5 கான்செப்ட் இந்த நேச்சரை வச்சு தான் சொல்லியிருப்பாரு. என்னன்னா ஏரு, வாட்டரு, எர்த்து, ஃபயரு, லேண்டு, இந்த 5 வச்சு தான் ஒரு மேஜராக கான்செப்டாக இந்த படத்தில் சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் அந்த rhythmனு சொல்லி நிறைய சீன்ஸ் அதை டிசிபேட் பண்ணுற மாதிரியே அவர் பண்ணியிருப்பாரு. மெயினாக அவங்க எங்கே அந்த இன்புட்டை பயங்கரமாக காட்டியிருப்பாருன்னா அந்த படத்தோட சாங்ஸ். ஆக்சுவலாக இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர்னா நம்ம லெஜெண்டரி a r Rahman sir தான். இந்த படத்தில் வந்து 2 ரைட்டர், வைரமுத்து, வாலி, 2 பேராக எழுதியிருப்பாங்க. என்னன்னா மொத்த கான்செப்ட் இந்த படத்தில் 5 பாட்டு, அந்த 5 பாட்டுமே 5 நேச்சர் இதை வந்து குறிக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நதியே நதியே தண்ணி,
தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா.
நதியே நதியே வந்து உன்னிமேனன் பாட்டு பேர், வேற லெவல் சாங்கு. இப்போ வரைக்கும் நேச்சர் லவர் ஒரு நம்ம மவுண்டன்ஸ் எல்லாம் போனாலே ஆகுனா எல்லாரும் இந்த பாட்டு தான் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தரமான பாட்டு.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடல்.
நெக்ஸ்ட் வந்து ஐயோ பட்டிக்குச்சு, அந்த டைம்ல பயங்கரமா வைரலான சாங். அது வந்து ஃபயரை குடிக்குது.
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே.
அப்புறம் மூணாவது பாட்டு வந்து காற்றே என் வாசல் வந்தால், எனக்கு வந்து அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய்.
ராஜஸ்தான் டெசர்ட்ஸில் இருந்திருப்பாங்க, நம்ம arjun சாரும் ஜோதிகாவும் இருப்பாங்க. அது வந்து எதை குடிக்குன்னா யார் அந்த லைன்லேயே ஒன்று காற்றே என் வாசல் தாண்டி அந்த மாதிரி ஒரு பக்காவான லவ் சாங்கு. அதை தாண்டி வந்து நிலைமே பொறு நிலைமை, அந்த நம்ம சங்கர் மகாதேவன் கூட ஆடிட்டே வருவார்.
நிலமே பொறு நிலமே, உன் பொறுமை வென்று விடுவே.
அந்த நிலைமை பொறு நிலைமை வந்து அந்த பூமியை குறிக்குது. லாஸ்ட் சாங் வந்து அன்பே இதுதான், அன்பே இதுதான்ல வந்து ஸ்கையை குறிக்குது. அதில் வந்து நடுவில் வந்து மேகத்தை வச்சுலாம் நிறையா லிரிக்ஸ் வரும்.
நிலவென பொழியும் பொழியும் மேகம் எங்கு செல்லதோ, ஒளி இல்லாமல் மலரும் மலரை உழவன்.
இப்படி மாதிரி 5 சாங்குமே 5 வெரைட்டி. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஒரு சாங்ஸாக இந்த படம் வந்து ஒரு மூவியில் வந்து இவ்வளோ அளவு சாங்ஸுக்கு வந்து மெனக்கட்டு போட்டு அதை லிரிக்ஸ் எழுதி அதை வந்து இந்த படத்தோட சிங் பண்ணுறதுலாம் வேறு லெவல் ஒர்க் தான் சொல்லுவேன். எனக்கு highly highly rated works of AR Rahman தான் சொல்லுவேன். வேறு லெவல் ஒர்க் அது பயங்கரமாக இருக்கும். என்னோட ஆல் டைம் ஃபேவரட் ஆல்பத்தில் இப்படி படமும் ஆல்பமும் வந்து ஆல் டைம் ஃபேவரட்டா அந்த மாதிரியான ஒரு தரமான ஒரு ஆல்பம் தான் சொல்ல முடியும். ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து இந்த படம் வந்து இன்னொரு சுவாரஸ்யமான அன்னோன் ஃபேக்ட்ஸ்னா, எப்போதுமே வந்து ரஹ்மான் வந்து எய்தர் மும்பை இல்லை அதர் ஊரில் சென்னையில் தான் பண்ணுவார். இந்த படம் வந்து வசந்த் வந்து நாங்கள் நேச்சராக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மதுரை இந்த பக்கம் நம்ம சவுத் சைட்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஒரு சாங்கும் ஒரு ஒரு இடத்துல கம்போஸ் பண்ணாங்கன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இந்த படம் சுற்றி. அதை தாண்டி இந்த படத்தில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த arjun கேரக்டரும் மீனா கேரக்டரும். ஆக்சுவலாக arjunனாலே நம்மளுக்கு ஆக்ஷன் கிங் தான் ஞாபகம் இருக்கும். அவர் வேணுக்கிட்டே இந்த ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணணும்னே arjunஐ வந்து இந்த படத்தில் வந்து கேஸ்ட் பண்ணியிருப்பாரு. ஒரு ஃபுல் ரொமான்டிக் படம், ஒரு ஃபைட்டு கூட இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு படத்தில் வந்து arjunஐ டைப் கேஸ்ட் பண்ணி அவர் வந்து அந்த ஸ்டீரியோ டைப் பிரேக் பண்ணி அது நல்லாவே இருக்கும். ஆனால் அது ஒரு பேக் கிளாஷ் ஆச்சு. அது என்ன நம்ம லாஸ்ட் செக்மெண்ட்ல சொல்கிறேன். அதை தாண்டி மீனா அவர் வந்து ரொம்ப நாளாக மீனாவோட ஒர்க் பண்ணணும்னு அவருக்கு ஆசை. இந்த ரோல் வந்து ஸ்பெசிஃபிக்காக மீனா தான் நடிக்கணும்னு எழுதியிருந்தாரு. ஆக்சுவலாக மீனாவுமே உச்சக்கட்ட இருக்கும்போது ஒரு விடோவாக நடிக்கிறது அந்த டைமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டீரியோ டைப்பு. பட் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அதை நடிக்க வச்சிருப்பாரு. அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். என்னன்னா அந்த படம் நிறைய ஸ்டீரியோ டைப்ஸ் சொல்கிற மாதிரி இந்த படம் வந்து ஸ்டீரியோ டைப்ஸ் பிரேக் பண்ணுற அந்த காலத்து மாடர்ன் ப்ராக்ரெசிவ் படம் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிரேக் பண்ணுற படம். அதை தாண்டி எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா arjun கேரக்டருக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ரோல் நடிச்சிருப்பாங்க, நாகேஷும் லக்ஷ்மியும். வேற லெவல் ஒர்க் ஆயிருக்கும். அந்த ரொமான்டிக் அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த படத்தை எங்கே கம்பேர் பண்ணுவோன்னா குட் நைட்டில் வந்து பாலாஜி சக்திவேல் ஒரு போர்ஷன் இருக்கும். அது வந்து சின்ன போர்ஷன் தான், ஆனால் அந்த இருக்கிற எஃபெக்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே கண்மணியில் பிரகாஷ் ராஜ் ஒரு போர்ஷன், அந்த மாதிரி வரும்போது எனக்கு அந்த மீட்டரில் வரும்போது அந்த ஓல்டு லைஃப்பில் ஒரு கெமிஸ்ட்ரியை செட் பண்ணுற ஒரு நல்ல படம்னு நான் இதை சொல்லுவேன். அதுக்கான மியூசிக் லைக் வேற லெவல். நம்ம சாங்ஸை பேசிட்டோம், பேக்ரவுண்ட் ஸ்கோராகவே ரஹ்மான் வந்து நிறையா இருக்கும். நிறைய டீம், சின்ன சின்ன டீம்லாம் சூப்பராக கம்போஸ் பண்ணிருப்பாரு. எனக்கு ரொம்ப நாளாக வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து arjun இப்படி நடந்து வருவார், அப்போ வந்து ஒரு ஸ்கோர் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் ரொம்ப நாளாக ரிங்டோனாக வச்சிருந்தேன்.
தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன
அதை தாண்டி வந்து இந்த படத்தில் வந்து லக்ஷ்மியோட, அதாவது மீனாவோட அம்மா போர்ஷன் ஒன்று இருக்கும். அது வந்து சூப்பராக ஒரு அம்மாவாக அவங்க பயப்படுற விஷயம் அது எல்லாமே ரொம்ப சூப்பராக காட்டியிருப்பார். நம்மள இருக்கிற ஸ்டீரியோ டைப் கேரக்டர் அந்த மீனாவோட அம்மா சொல்லியிருப்பாரு. அதை பிரேக் பண்ணி ஒரு ஸ்டீரியோ டைப் பிரேக் பண்ணுற ஒரு படம். அந்த ஃப்ளோவே ஒரு எப்படி படத்துக்கு rhythmனு டைட்டில் வச்சாரோ அந்த ஃப்ளோவை சூப்பராக படமாகவும் எடுத்திருப்பாரு. இந்த காலம் இல்லை எந்த காலம் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் படம் இதை தாண்டி வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா தெரில. கண்டிப்பாக நான் ஆல் டைம் ஃபீல் குட் படத்தில் நான் rhythm பிளேஸ் பண்ணுவேன். ஆனால் என்ன சொல்கிறது, அன்னடா நம்ம அப்படி சொன்னாலுமே படம் எப்படி வந்து ரிசீவ் ஆச்சு ரிலீஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா இது ஒன்றும் பயங்கரமான ஹிட்டெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து பெருசாக போகலை அப்புறம் சொல்ல முடியும். அதுக்கு நிறைய ரீசன்ஸ்க்கு என்னன்னா இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டிலேடான படம் தான். 97ல் ஸ்டார்ட் பண்ணி 2000 ரிலீஸ் ஆச்சு. நிறைய ப்ரொடியூசருக்கோ வசந்துக்கு AR ரஹ்மானுக்குமே நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அந்த நடுவுலயே அவர் 3 படம் பண்ணிட்டார் டேரக்டர் வசந்த். அதுக்குள்ளே பண்ணாரா நேருக்கு நேரு, அப்பு அது பூவெல்லாம் கேட்டுப்பார். மூணுமே வேற லெவல் கிளாசிக் படம். இந்த படத்துக்குள்ளே இந்த இது பண்ணுவார். ஏன்னா ப்ரொடியூசருக்கும் அவருக்கும் நிறைய பிரச்சனை, ரகுமானுக்கும் அவருக்குமே பிரச்சனை. ஒரு கட்டத்தில் ரகுமானே தூக்கிடலாம் அப்படின்லாம் நினைச்சாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சிக்கல் கொண்ட ஒரு படம் தான். அதுவும் ஒரு ரீசன் தான். இன்னொன்று வந்து அந்த டைம்ல arjun ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம சொல்லியிருந்தோம்ல, இங்கே ஒரு ரொமான்டிக்காக பார்க்கும்போது அவ்வளோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம போது ரொம்ப ஸ்லோவாக, இப்போ சொல்கிற மாதிரி ரொம்ப ஸ்லோவாக போடுப்பா அப்படின்னு அந்த காலமும் சொல்லியிருக்காங்க போல. தேட்டரில் என்னப்பா ஸ்லோவாக போகுது. ஆனால் அந்த காலத்தில் ஓடிடி இல்லை, அந்த காலத்தின் ஓடிடி நம்ம கேடிவி தான். கேடிவியில் படம் வந்ததுக்கப்புறம் படம் சமைட்டு எல்லாரும் ரிப்பீட்டட் வாட்ச். அதான் சொல்ல மாதிரி அந்த காலத்து ஓடிடி தான் நம்ம கேடிவி. லிட்ரலாக வந்து ஆகான்னு பேசி இப்போ கரண்ட்டாக அந்த படம் வந்து ஒரு கல் கிளாசிக். நிறைய பேர் அந்த படத்தை பார்த்தாலே போட்டு ஃபுல்லாக பார்த்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தரமான ஒரு ஃபீல் குட் படம்னா ஒரு ஃப்ளோ, சூப்பரான ஒரு ஃப்ளோ, ஸ்க்ரீன் பிளே எங்கேயுமே நழுவா ஒரு அப்படியே ஃப்ரீ ஃப்ளோயிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே, எந்த இடத்துலையுமே ஸ்டாப் பண்ணாமல் ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு இருக்கும்போது ஒரு பயங்கரமான படம். என்ன நான் சொன்ன மாதிரி ஒரு ஆல் டைம் ஃபேவரட் தான். கண்டிப்பாக போய் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணோம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். கண்டிப்பாக கேடிவியில் இருக்குது, அடிக்கடி போடுவாங்க, மாசத்துல ஒரு தடவையார் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் வந்து நீங்கள் இப்போ ஓடிடியில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படம் எங்கே இருக்குன்னா ப்ரைம் வீடியோலையும் ஹாஹா ரெண்டுத்துலையுமே இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்க்கலன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பட் பார்க்கலன்னா போய் பாருங்கள். Like one of the all time favourite தான். எல்லா வகையிலையும் ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் குட் படம். ஒரு சோகமாக இருக்கும், ஒரு டவுனாக இருக்கும்னா இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக வந்து நம்ம நேச்சரிக்கலாக இப்படி நம்ம இன்வெர்ட் பண்ணி இப்படி ஒரு போயட்டிக்காக ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது டவுட் தான். எனக்கு ரொம்ப போயட்டிக்கான படம் தான், என்னோட ஆல் டைம் ஃபேவரட் படம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட வியூஸை வந்து உங்களுக்கு எப்படி இந்த படம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்கள் சேனல் அடுத்த ஒரு வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் வந்து ஹைப்பும் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னொரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய்.